அத்தியாயம் 4. என்னோட பொண்ணு ஒன்னும் பைத்தியம் இல்ல, இதோ இவன் தான் பைத்தியம், மனநலம் சரியில்லாதவன். என்னடா பண்ண என்னோட மகளை? எங்க என் பொண்ணு என அழுகுரலில் ஆத்திரத்துடன் கமலின் சட்டையை பிடித்து கேட்க ஜேசன் அவரை சமாதானம் செய்தார். எனக்கு எப்படி தெரியும்? உங்க பொண்ணு ஒன்னும் என்கிட்ட எதுவும் சொல்லிட்டு போகல. அது மட்டும் இல்லாம வீட்டை விட்டு கோச்சுக்கிட்டு போறது உங்க மகளுக்கு என்ன புதுசா? இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை போயிருக்கிறா? அப்பெல்லாம் திரும்பி வந்தால்ல, இப்பயும் வருவா. வீணா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி சீன் போடாதீங்க என அலட்சியமாக பேச ஜீவிதாவிற்கு ஆத்திரமாக வந்தது. அவன் சொன்னது போல் பல முறை இதுபோல் தந்தையுடன் தாயுடன் ஏன் இவனுடனேயே சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியேறி பின் இரவிலோ அல்லது மறுநாளோ வந்துவிடுவது அவளின் வழக்கம். அதைத்தான் கூறுகின்றான் கமல். ஐரா ஒன்னும் கோச்சிட்டு போல, இவன் கூட வாழ முடியாதுன்னு தான் போயிருப்பா. எப்ப பார்த்தாலும் அவ கூட சண்டை மட்டுமே போட்டுட்டு இருக்கிற நீ, சி, கட்டுன பொண்டாட்டிய கை நீட்டி அடிக்கிற நீ எல்லாம் ஆம்பளையா? அவளோட காசுலயே உட்கார்ந்து சோறு தின்னு உடம்ப வளர்த்துக்கிட்டு வெட்டி வாய் பேச உனக்கு வெக்கமா இல்ல? உன்னை நம்பித்தானே இங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தா. அவளை பாத்துக்க தெரியாத நீ எல்லாம் என்ன மனுஷனோ? இந்நேரம் என் மக எங்க என்ன கஷ்டப்படுறாளோ தெரியல என அழ கமலுக்கு கோபம் வந்தது அவரின் பேச்சு. எது, நான் ஆம்பளையான்னா கேட்ட? அது உன் பொண்ணுக்கு தெரியும், உனக்கு தெரிய வேண்டியது இல்லை. என்னமோ நான் மட்டும்தான் அவளுக்கு புருஷங்கிற மாதிரி சட்டையை பிடிச்சுக்கிட்டு பேசுற. ஆல்ரெடி கல்யாணமாகி டைவர்ஸ் ஆனவ தானே அவ? போய் அவளோட முன்னாள் கணவன் கிட்ட கேளு. முத்தி போன மூஞ்சி மேல பெயிண்ட் வேலை பார்த்து சிக்கிட்டாண்டா இளிச்ச வாயன்னு என் தலையில தள்ளி விட்டுட்டு பேச்சப்பாரு இதுகளுக்கு. உன்னோட மருமகனா உன் மக கூட இத்தனை நாள் வாழ்ந்ததுக்கு நீயும் உன் புருஷனும் எனக்கு ராஜ மரியாதை தரணும். நல்லா போய் தேடிப்பாரு. அவளோட முன்னாள் கணவன் கூட ரூம் போட்டு என்ன எப்படி போட்டு தள்ளுறதுன்னு திட்டம் போட்டாலும் போட்டுட்டு இருப்பா. எதுக்கும் நான் அவ மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். என்னோட உயிருக்கு எது ஆனாலும் அந்த பத்தினி தெய்வம் தான் காரணம்னு என விடாமல் பேசிக்கொண்டே இருந்தவனை ஜேசன் தாக்க, அவனும் அவரை தாக்க என ஸ்டோருக்குள்ள ஒரு மல்யுத்தமே நடந்தது. எல்லாம் தெரிஞ்சு தானடா கல்யாணம் பண்ண, உன்கிட்ட ஐரா எதையும் மறைக்கலையே. பரவாயில்ல, எனக்கு நீ கூட இருந்தா போதும்னு சினிமா வசனமா பேசிட்டு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷமும் குடும்பம் நடத்திட்டு இப்ப வந்து சொல்ற என்ற ஜேசனின் ஆவேசத்தில் ஒரு நியாயம் இருந்தது.
ஆம், ஐராவிற்கு கமல் இரண்டாவது கணவன்தான். அது மட்டுமல்ல, அவனை விட ஐரா 3 ஆண்டுகள் மூத்தவள். காமினியின் பள்ளியில் அவளுடன் படித்தவள். காமினியின் ஸ்கூல்மேட். நடனத்தில் தன் திறமையை நிரூபிக்க வாய்ப்பு தேடிக்கொண்டு இருந்த பொழுது நடன போட்டி நடத்திய டிவி ஷோவில் அவனுக்கு இடம் கிடைத்தது காமினியால். காமினிதான் ஐராவிடம் தன் தம்பியை பற்றி சொல்லி சிபாரிசு செய்யும்படி கேட்க, ஆடிஷனுக்கு வர சொல்லி காமினி செலக்ட் ஆகிறதும் ஆகாததும் உன் தம்பி கையில இருக்கு என்றாள் ஐரா. ஆனா ஆடிஷன் டேட் முடிஞ்சிருச்சே, இப்ப எப்படி இடம் கிடைக்கும் என்றாள் காமினி. அதை நான் பார்த்துக்கிறேன், உள்ள நுழைய வைக்கிறது என்னோட பொறுப்பு, அதுக்கப்புறம் கமல் பார்த்துப்பான், இது போதும் ஐரா என்றாள் காமினி. போனில் தன் தம்பியிடம், கமல், நாளைக்கு நீ சென்னைக்கு போ, அங்க நான் சொல்ற ஸ்டூடியோல ஒரு ஆடிஷன் இருக்கு, செலக்ட் ஆனா உனக்கு மூவி ஆஃபர் வரலாம் என்றாள் காமினி. என்ன காமி, நாளைக்கு சண்டே, அப்ப போய் போக சொல்ற, எனக்கு இங்க வேலை இருக்கு. கமல் சோம்பேறித்தனமாக பேச, என்ன வேலைன்னு எனக்கு தெரியும், உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட குடிச்சிட்டு கவுந்து கிடக்க போற அதானே, மரியாதையா கிளம்பிப்போ, அங்க ஐராவதின்னு என்னோட ஸ்கூல்மேட் ஒருத்தி ஆங்கரா இருக்கிறா, அவளை போய் பாரு, நம்பர் சொல்றேன் நோட் பண்ணிக்க என ஐராவின் போன் நம்பரை தந்து பேசச் சொல்ல கமலும் பேசினான். ஹலோ, who is speaking என்ற ஐராவின் குரலில் கமல் போதை கொண்டது உண்மைதான். நான் கமலேஷ், காமினி பிரதர். ஆக்சுவலி நான் ரொம்ப பிஸி என தன்னை பற்றி பெருமையாக கூறி வலை விரிக்க, கமல் சரியா 3 மணிக்கு ஸ்டுடியோக்கு வந்துடு, நான் உன்னோட பேரை ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன், இனி எனக்கு கால் பண்ணாத என சொல்லியதோடு மட்டுமில்லாமல் போனையும் வைத்துவிட தன் வலையில் விழாத அழகி யார் என காணவே அங்கு சென்றான். அதுதான் இருவரின் முதல் சந்திப்பு. மெழுகில் செய்து வைத்த சிலை போல் இருந்தாள் ஐராவதி. ஸ்லிம் என்ற பெயரில் எலும்பு மட்டுமே இருக்கும் அளவுக்கு ஒல்லி இல்லை, பப்ளிமாஸ் என்று சொல்லும் அளவுக்கும் குண்டும் இல்லை. அவளின் 5.5 அடி உயரத்திற்கு ஏற்ற உடல், தேவைக்கு அதிகமாக ஒரு குண்டு மணி சதை கூட அவளின் உடலில் இல்லை. அதை உடலை ஒட்டிய ஆடை கண்டுபிடித்து சொல்லியது. முகம் அது வட்ட வடிவமாக இருந்தது. தன் சிகையை உயர்த்தி கட்டி அதை நீள் வட்டமாக காட்டியிருந்தாள். ஒப்பனைகள் அதிகமாகவே இருந்தது. ஏனெனில் ஷூட்டிங் நடைபெறுவதால். கையில் காகிதங்களுடன் தனியாக அவளுக்கு என போடப்பட்டிருந்த நாற்காலியில் அமர்ந்து போனில் மூழ்கியிருந்தவளின் அருகில் சென்ற கமல் ஹாய் என்க அவள் யார் நீ என்பது போல் பார்த்தாள். நான் கமல், கமலேஷ், காமினி பிரதர் என தன்னை அறிமுகம் செய்ய அவள் தலை கூட அசைக்காது திரும்பிக் கொண்டாள். இதுவரை தான் சிந்திய புன்னகைக்கு பதில் புன்னகை சிந்தாத பெண்ணை பார்த்ததே இல்லை. இப்போது பார்க்கிறான். அன்று முழுவதும் அவளின் நடவடிக்கைகளை வேடிக்கை பார்த்தவன் அந்த ஆடிஷனில் செலக்ட் ஆகி போட்டியில் பங்கு பெற்றான். தன்னை நிமிர்ந்து பார்க்காத ஐராவை நிமிர்ந்து பார்க்க வைக்க வேண்டும் என்று.
சூப்பர் கமல், இதுல வின் பண்றவங்களுக்கு தன்னோட படத்துல சான்ஸ் தர்றதா ஒரு டைரக்டர் சொன்னாரு. நான் பாதை காட்டிட்டேன், இனி உன் கையில தான் இருக்கு. காமினி சந்தோஷமாக இருந்தாள். ஃப்ரெண்டு எப்படி பேசுறதுக்கு கூட காசு கேட்பாளோ? உம்மனா மூஞ்சி மாதிரி தெரியுது. அவ ஒன்னும் என்னோட ஃப்ரெண்டு கிடையாது, என் கூட படிச்சவ, அவ்வளோதான். நீ சொன்ன மாதிரி அது உம்மனா மூஞ்சி தான், யார் கூடயும் பேசாது. அது சிரிச்சு நான் பார்த்ததே இல்லை. கொஞ்சம் வித்தியாசமான பிறவி. பட் நான் பார்த்தேனே, அவ சிரிச்சி பா செம்மையா இருந்துச்சு. கேமராவை கொண்டு வந்தா போதும், சும்மா பட்டாசா பேசி வெடிக்கிறா. ஆனா கேமராவை ஆஃப் பண்ணிட்டா அந்த ஆசனத்துல போய் அமர்ந்துக்கிறா. அழகா இருந்தா. ஸ்ட்ராபெரி லிப்ஸ், ரோஸ்பெரி கண்ணம், கூஸ்பெரி மாதிரி உருண்டையான கண்ணு என வர்ணிக்க, தம்பி போதும் நீ நிப்பாட்டு, நீ வர்ணிச்சு கவிதை எழுதுற அளவுக்கு ஆளு கிடையாது அவ. உனக்கு பொறாமைன்னு சொல்லு. வெயிட் மிஷின்ல ஏறி நின்னா மிஷினே உடைஞ்சு போற அளவுக்கு இருக்கிற உன் கண்ணுக்கு அழகான ஸ்லிம்மான பொண்ணை பார்த்தா காண்டாகத்தான் செய்யும். அதை ஒன்றும் பண்ண முடியாது என்றவனின் முகத்தை தன்புறம் திருப்பி, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிடுச்சு, ஸோ நீ ட்ரை பண்றது வேஸ்ட். என் கூட படிச்சவன்னு சொல்றேன். அப்போ உனக்கு அவ மூத்தவ, வயசுல பெரிய பொண்ணெல்லாம் நீ சைட் அடிக்கிறதோட நிப்பாட்டிக்க, பழக ட்ரை பண்ணாத, அவ ஒரு மாதிரி சொல்லிட்டேன். இப்பயுமா புருஷன் கூட இருக்கிறா என்றவனை வித்தியாசமாக பார்த்தாள். தான் அவ்வளவு தூரம் சொல்லியும் கேட்க மாட்டேன் என்கின்றானே என்றிருந்தது காமினிக்கு. ஏனெனில் கமல் பேச்சில் வித்தியாசம் தெரிந்தது. இப்ப இல்ல, டைவர்ஸ் ஆகிடுச்சு, அதனாலேயே ஐரா பசங்க கூட பேச மாட்டா என்றவளை கட்டி அணைத்தவன், நல்ல வழிய காட்டுன தெய்வமே, எப்படியும் இந்த போட்டி முடியறதுக்குள்ள அந்த பேபியை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போறேன். ஏன்னா அவளோட அப்பா அப்படி. அவளை பிக்கப் பண்ண வந்திருந்தப்ப பார்த்தேன், ஆளு பெரிய ஆளா இருப்பான் போலையே, கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணா லைஃப் டைம் செட்டில்மெண்ட் தான் என்றவன் சொன்னது போலேயே கரெக்ட் செய்து கல்யாணம் செய்து முடித்து விட்டான். அவளை பற்றி அனைத்தும் தெரியும் அவனுக்கு. இருந்தும் அவளை திருமணம் செய்தால் கிடைக்கும் பணத்திற்கும் ஆடம்பர வாழ்விற்கும் ஆசைப்பட்டு திருமணம் செய்து கொண்டான். விடாமல் துரத்தி துரத்தி அவளுடன் காதல் பழகினான். இப்போது வேறு விதமாக பேசுகின்றான். Stop it mister Jason, complaint கொடுத்தாச்சில்ல, நாங்க எஃப்ஐஆர் போட்டாச்சு, அதோட காப்பி இதோ. எங்களால முடிஞ்சத சீக்கிரமா செஞ்சு உங்க பொண்ணை கண்டுபிடிச்சு தர்றோம், இப்ப நீங்க போகலாம் என்றாள் மோனிகா. இருவரும் தங்கள் மாப்பிள்ளையை முறைத்து பார்த்தபடி இடத்தை காலி செய்தனர். மிஸ்டர் கமலேஷ், விசாரணை முடிகிற வரை வெளியூருக்கு போகக்கூடாது. அப்படியே போனாலும் ஸ்டேஷன்ல தகவல் சொல்லணும். இப்ப நீங்களும் போலாம் என்ற மோனிகாவிற்கு தலைவலியே வந்துவிட்டது இவர்களின் கூத்தில். அனைவரும் வெளியே சென்றுவிட கமல் மட்டும் தலையை பிடித்துக் கொண்டு நாற்காலியில் அமர்ந்திருந்த மோனிகாவின் அருகில் வந்தான் கமல்.
அருகில் நிழலாடவும் நிமிர்ந்த அவளின் புருவம் உயர்ந்து என்ன வேண்டும் என்பது போல் கேட்க, அது வந்து மோனி, வெளியூருக்கு போனா தகவல் சொல்ல சொன்னேன்ல, எதுக்கு வெட்டியா ஸ்டேஷன் வர வந்து அழைச்சிக்கிட்டு போன் பண்ணா போதாது, அதான் வந்தேன். நீ உன்னோட நம்பரை மாத்திட்டியா இல்ல நாம பழகும் போது வச்சிருந்த அதே நம்பரை தான் வச்சிருக்கிறியான்னு கேட்கலாம்னு என புன்னகை மன்னன் போல் சிரித்து கொண்டு கேட்க, அந்த வழிஞ்சல் மன்னனிடம் பேச பிடிக்காமல் எழுந்து வெளியே சென்றாள். செல்லும் முன் அவனை முறைக்க தவறவில்லை அவள். என்ன குயிலு கோபமா போகுது? பரவாயில்ல, அப்புறமா வந்து அதோட பாட்டை கேட்டு ரசிப்போம். இப்ப இறங்கின போதைய மறுபடியும் ஏத்தணும். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த மகதான். அவளை கொன்னா எல்லாமே சரியாகிடும். வரட்டும், இந்த முறை வந்தா திரும்ப வெளியே போறதுக்கு கால் இருக்காது. அத முத வெட்டி எடுத்துடுறேன் என்று தன் மனைவியை திட்டிக் கொண்டே சென்றான் கமலேஷ்.